Hi friends, the goat படத்தோட satellite rights மிகப்பெரிய விலைக்கு சேல் ஆயிருக்கு. அதாவது எல்லா லாங்குவேஜஸ்க்கும் சேர்த்து Zee Network தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். ஸோ தமிழ் சினிமாவோட ஹையஸ்ட் satellite rights deal இதுதான் இப்போ. இதுக்கு முன்னாடி தளபதியோட லியோ எழுபத்தி மூணு கோடியில முதலிடத்துல இருந்துச்சு, அதுவும் தமிழ் லாங்குவேஜஸ்க்கு மட்டும். ஸோ வழக்கம் போல தளபதியோட ரெக்கார்டை தளபதியை முறியடிச்சிருக்காரு. அண்ட் மோஸ்ட்லி தளபதி படங்களை சன் டிவி தான் வாங்கும். பட் இந்த டைம் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அண்ட் ஆல்ரெடி மெர்சல் படத்தை ஜீ தமிழ் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ கோட் மூலமா இன்னொரு தளபதி படத்தையும் வாங்கியிருக்காங்க. அண்ட் சண்டே பிரீமியர்னாலே சன் டிவி தான் பாப்புலர். பட் vijay டிவி அளவுக்கு ஜீ தமிழ் கொஞ்சம் மோசம் இல்ல. துப்பாக்கி நண்பனெல்லாம் ரிப்பீட் மோட்ல போட்டு சலிக்க வச்சிட்டாங்க. ஜீ தமிழ் ஓரளவுக்கு ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் கரெக்டா மெர்சல் படத்தை போடுவாங்க. ஸோ இனிமேல் அந்த ஒரு ஸ்லாட்ல கோட் படத்தையும் எதிர்பார்க்கலாம். அண்ட் ஜீ தமிழுக்கு டபுள் ஆக்ஷன் ட்ரிபிள் ஆக்ஷன்லாம் ரொம்ப பிடிக்கும் போல. ஏன்னா கரெக்டா மெர்சல் வந்து ட்ரிபிள் ஆக்ஷன், இப்போ கோட் படமும் இப்போதைக்கு double action. Maybe time travel கான்செப்டா இருந்தா இன்னும் நிறைய தளபதிகளை எதிர்பார்க்கலாம். அண்ட் பொதுவா தளபதி படங்கள்னாலே ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட் டீல்ஸ்லாம் முடிஞ்சிரும். ஸோ கோட் படம் இப்போ முடிஞ்சதே லேட்டு தான். I think நல்ல ஒரு டீலுக்காக வெயிட் பண்ணாங்க போல. ஸோ ஃபைனலா Zee Network டீலை முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.